ஹாய், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்கு கேரட்டில் பண்ண போகிறோம். கேரட்டு, முந்திரி, பாதாம் இது எல்லாம் வச்சு ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்கு பண்ணிடலாம். குட்டீஸுங்க பெரியவங்கலேருந்து யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஜில்லுன்னு குடிக்கலாம், சூடாகவும் குடிக்கலாம். உடம்புக்கு குளிர்ச்சி தர மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்கு. கேரட் கீர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நான் பால் வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்ரு பால் காய்ச்சுறேன். இப்போது பால் நல்லா காஞ்சி கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே கேரட் வந்து ஒரு 1/4 கிலோ கேரட் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டை காய் சீவுறதில் இந்த அளவுக்கு துருவி எடுத்தாச்சு. நான் கொஞ்சம் பெருசாகவே துருவி எடுத்திருக்கேன், ஏன்னா நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால். இப்போது வெல்லம் வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். பால் காஞ்சிடுச்சு, பாலை இறக்கி வச்சுட்டேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த பேனில் நம்ம சீவி வச்சுருந்த இந்த கேரட்டை போட்டு வதக்கிடலாம். இந்த கேரட் வந்து அந்த பச்சை ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இதை நம்ம வதக்குறோம். இப்போ என்ன நம்ம கலந்துருக்கோம் அப்படின்னு தெரியாது. நல்லா வதங்கி வந்துருச்சு. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஏன்னா சாப்பிடும்போது இந்த இது இருந்தால் தான் நல்லா ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், தெரியும், வாயில் கடிப்படும். அதனால் கொஞ்சோண்டு எடுத்து தனியாக வச்சு அதில் போட்டிருக்கேன். வேக வச்சுக்கலாம். அதை நல்லா காய்ச்சின பால் கொஞ்சம் தண்ணி இதில் ஊற்றி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த கேரட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 10 முந்திரியை சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த முந்திரி சேர்க்கும் போது இந்த கேரட்டு நல்லா திக்னஸாக வரும் அந்த பாலில், அதுக்காக தான் முந்திரி சேர்த்துருக்கோம். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம்.
நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பேஸ்ட்டு நல்லா நைஸாக இருக்கணும். முந்திரி ஏதாவது அரைப்படாமல் இருக்கான்னு நான் செக் பண்ணுறேன். முந்திரி ஏதாவது அரைப்படாமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் சாப்பிடும் போது. இப்போ பாலும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சைடில் நான் வெல்லம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதுவும் சைடில் கொஞ்சம் ஒரு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி அந்த வெல்லத்தையும் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன் நான். அது நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்து ஆறணும், வெல்லமும் ஆறணும், நம்ம இந்த காசுற ட்ரிங்க்கும் வந்து நல்லா ஆறணும். அதுக்கப்புறமா தான் ரெண்டுத்தையுமே நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ண முடியும். அதனால் முன்னாடியே நான் அதை ரெடி பண்ணி அந்த வெல்லத்தை கொதிக்க வச்சு இறக்கி வச்சுக்கிறேன். பால் பாருங்கள், நல்லா பொங்கி நொர தள்ளி வருது. இந்த மாதிரி நொர தள்ளி வரும்போது கொஞ்சம் அந்த ஏடெல்லாம் அது உள்ளே எடுத்து விட்டு கொஞ்சம் அந்த கேரட்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டையும் சேர்த்து, கேரட் அரைச்சோம் இல்லையா, இதையும் சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். முந்திரி 10 முந்திரி சேர்த்தது இது கொஞ்சம் இன்னொன்று நல்லா திக்னஸ் கிடைக்கும், நல்லா ரிச்சாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டு நல்லா வாயிலே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மில்க் மெய்ட் போடணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க இதில் சேர்த்துக்கலாம். நான் மில்க் மெய்ட் போடல, வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன், பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அந்த கேரட் அரைச்சதை சேர்த்த உடனே கலரே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பராக நல்லா பார்த்த உடனே குடிக்கணும் போல் ஆசை இருக்குல்ல. நல்லா தலை தலைன்னு தக தகன்னு கொதிக்குது. அந்த நம்ம தனியாக போட்டு வச்சிருந்த கேரட்டும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அப்போ இதில் கொஞ்சம் முந்திரி பாதாமை நசுக்கி வச்சுருக்கேன் நான். அந்த இஞ்சி பூண்டு நசுக்குவோம்ல, அந்த கல்லில் ஒரு 5 பாதாமை வந்து நசுக்கி இதிலேயே சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னொரு ஆப்ஷனெல்லாம் இருக்குது. இப்போ முந்திரி போட்டு அரைச்சோம் இல்லையா, இதுலேயே பாதாமும் வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கலாம். டேஸ்ட்டு இன்னும் நல்லா கூடுதலாக இருக்கும். இது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 2-3 கொதி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி ஆற வைக்கணும். வெல்லம் தண்ணி பாருங்கள், இதுவும் காய்ச்சி ஆறியும் வந்துடுச்சு. ரெண்டுத்தையுமே இறக்கியாச்சு. இறக்கி ஆற வச்சுட்டேன். இதுவும் ஆறிடுச்சு, அதுவும் வெது வெதுப்பான சூட்டில் தான் இருக்குது. ரெண்டுமே வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும் போது தான் நம்ம கலக்கணும். ஏன்னா பால் சேர்த்துருக்கிறதுனால பாலும் வெல்லமும் சூடாக சேர்க்கும் போது திரிஞ்சிடும். அதனால் கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வந்ததுக்கப்புறமா சேர்க்கணும்.
ரெடி ஆயிடுச்சு. Thank you, thanks for
Thank you, thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த கீரை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மேலே கார்னிஷ்க்கு கொஞ்சம் பாதாம் போட்டு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ் விரும்பி குடிப்பாங்க. Okay, bye.